வந்து ஜாதகம் ஆய்வு வரும்போது ஜோதிடம் தெரிந்த மாணவர்கள் ஜோதிடர்கள் மட்டும்தான் கலந்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். இதில் ஜோதிடம் தெரியாதவர்கள் பாமர மக்கள்லாம் கலந்துக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்குள்ளே நமக்கு சரியாயிடும் டைமு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜோதிடம் கேள்வி கேட்பவர்கள் மட்டும் கண்டிப்பாக வீடியோவில் தான் வரணும். வீடியோ வெறும் ஆடியோ மட்டும் இருந்தால் கண்டிப்பாக சொல்லப்படாது அப்படின்னு ஒரு போட்டிருக்கோம். ஸோ இதுதான் நம்மளுடைய கண்டிஷன்ஸு. நீங்கள் எல்லாம் படிச்சிருப்பீங்க எல்லாரும். ஓகே, நம்ம ஆரம்பிச்சிருவோம். நம்ம சரி, விஜயகுமார் ஜாதகம் இங்கே ஸ்க்ரீனில் தெரியும், பார்த்துருப்பீங்க. விஜயகுமார் 16/9/1991 காலை இரவு 11 மணி குளித்தலை கரூர் போட்டிருக்கீங்க.
ஆமா.
ஸோ அந்த கணக்கு பிரகாரம் வந்து லக்னம் வந்து ரிஷப லக்னம், ராசி வந்து தனு ராசி.
ஆமா சார்.
சரிங்களா சார்? இப்போ இதில் தெரியுதுங்களா?
பார்க்குறேன் சார்.
சரி சார், இப்போ மறுபடியும் பார்த்துடலாம் இதை. மறுபடியும் ஓகே, 16/9 வந்து ரிஷப லக்னம், ராசி வந்து தனு ராசி. இப்போ நடக்கக்கூடிய தசை வந்து பார்த்துருப்பீங்க. அவங்கவுங்க இந்த டேட்டு டைம் போட்டு அவங்கவுங்க பார்த்துக்கலாம் செல் சிஸ்டத்தில். இப்போ நடக்கிற தசை.
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, வணக்கம்மா. இப்போ நடக்கிற தசை வந்து சந்திர மகா தசையில் சனி புத்தி நடக்குதுன்னு நினைக்கிறேன். சரிங்களா சார்?
ஆமா சார். ஆமா சார். கண்டிப்பா.
சொல்லுங்கள் சார், இப்போ உங்களுக்கு என்ன பாயிண்ட்ஸ் வேணும்?
இவரோட வேலை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு முதல்ல தெரியணும். 2 கேள்வி இருக்கு.
ஆ
முதல்ல வந்து இவருடைய வேலை வாய்ப்பு எப்படி? அடுத்தது திருமண வாய்ப்பு.
சரி சரி.
இப்போ வந்து வேலை வாய்ப்பு அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ திருமணமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல, இப்போ நம்ம ஏற்கனவே இது வரைக்கும் இந்த 4 வாரமாக பார்த்துருக்குறோம். எந்த ஒரு ஜாதகத்தில் வேலை வாய்ப்பில் பிரச்சனைகள் இருக்கோ அவங்களுக்கு தான் திருமணத்துலேயும் பிரச்சனைகள் இருக்குது, திருமணத்துலேயும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருக்குறோம். கரெக்டு சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து 10ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் பயங்கரமான சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்.
ஆ சார்.
ஏன்னா 10க்கு 10 தான் 7ஆம் இடம். அப்போ 10ஆம் இடம் நல்லா இருந்துச்சுன்னா 7ஆம் இடம் வந்து கண்டிப்பாக நல்லாவே அமைஞ்சிடும். பொதுவான பாயிண்ட்ஸு. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது 10ஆம் இடத்தை நம்ம பார்க்கணும். இப்போ இந்த பையனுடைய ஜாதகத்தில் 10ஆம் இடத்தினுடைய அதிபதி எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, 10ஆம் இடத்தினுடைய அதிபதி 9ல் இருக்கார்.
9ல இருக்கார்.
10 9க்கும் 10க்கும் உரியவர் அவரே ஆயிடுறாரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தை வந்து குரு பார்க்குறாரு. அப்போ 10ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது கண்டிப்பாக நல்லா தான் இருப்பார் அப்படின்னு ஒரு,
சார் குரு பார்க்கல சார். 10 ரைட் ஓகே பார்க்குறாரு.
ஆமாம், குரு பார்க்குறாரு இல்லையா?
கரெக்ட்.
குரு வந்து 7வது பார்வையாக 10ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்போ 7வது பார்வையாக 10ஆம் வீட்டை பார்க்கும்போது கண்டிப்பாக இவர் வந்து வேலை நல்ல வேலை செய்வார். ஆனாலும் 10ஆம் அதிபதி 10க்கு 12ல் மறைகிறார். அப்போது 10க்கு 12ல் மறையும் போது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு வந்து திருப்தி வந்து கம்மியாக இருக்குது வேலையில், இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஒர்க்கு பண்ணணும் அப்படின்னு ஒரு சிந்தனையில் இருப்பார். இருந்தாலும் வேலை வந்து கண்டிப்பாக உண்டு அவருக்கு, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை அப்படின்னு அர்த்தம்.
சார் இவர் வந்து அப்ராட்ல இருந்துட்டு இது 2022ல இங்க வந்தவரு. அதன் பிறகு இவர் சரியான முறையில வேலைக்கு போறதில்ல. போவாரு, வந்துருவாரு, திருப்பி ஒரு மாசம் போவாரு, திருப்பி வந்துருவாரு.
அதுதான் ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இவருக்கு வந்து என்னென்னா, இது அப்ராடில் ஒர்க் பண்ணவருக்கு வந்து நம்ம இந்தியாவில் வந்து ஒர்க் பண்ணுற அந்த அட்மாஸ்பியர் வந்து ஜென்ரலாக பிடிக்காது. ஜென்ரலாக சொல்லுவாங்க எல்லாருக்குமே. அது ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ நடக்கிறது வந்து சந்திர தசை. சந்திர தசை வந்து 2020லேருந்து வருது, ஸ்டார்ட் ஆகிருக்கு. கரெக்டுங்களா? அப்போ சந்திரனுக்கு முன்னாடி என்ன தசை வந்தது இவருக்கு?
ஆமா சார்.
செவ்வாய் தசை வந்தது.
ம்.
கரெக்ட், சாரி, சூரிய தசை வந்தது.
சூரியதசை.
சூரியன்.
சூரிய தசை வந்தது.
சூரியதசை.
அப்போ சூரியன் வந்து சுகஸ்தானத்தில் இருந்தார், நல்லா தான் இருந்தது. சந்திர தசையும் நல்ல தசை தான், கெட்ட தசை கிடையாது. என்ன இருந்தாலும் வந்து மௌனுக்குரியவர் பாதகாதிபதி ஆயிடுறாரு, 8ல் போய் மறைஞ்சிருக்கிறாரு. அப்போ பாதகாதிபதி மறைஞ்சிருக்கிறதும் ஒரு விதத்தில் நல்லது தான், குரு பார்வையில் இருக்கிறதும் நல்லது தான். ஆனாலும் சந்திரனும் ராகுவும் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் டிப்ரெஷன் ஃபார்ம் ஆகுது. செவ்வாயோட பார்வையும் வந்து சந்திரன் மேலே படுது. அப்போ வந்து இவருக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் வந்து கம்மியாக இருக்குது தொழிலில் அப்படின்னு இருக்கே தவிர, பட் தொழில் ஸ்தானம் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. என்ன கேட்டால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு நிச்சயமாக சொல்லிடலாம்.
ம்.
ஏன்னு கேட்டால் சொல்லுங்கம்மா.
ஐயா ஒரு சந்தேகங்க ஐயா. இவரது வந்து தொழில்காரகன் வந்து 12ல மறைஞ்சிருக்கிறதுனால வெளிநாட்டு வேலை நல்லா இருக்குங்களா ஐயா?
ஏன்னா ஒரு அப்ராட்ல இருந்த வரையும் நல்லா வேலை செஞ்சிருந்தாரு, இங்க வந்ததுக்கு அப்புறம் போயிட்டு போயிட்டு வந்துடுறாருன்ற மாதிரி சொன்னாங்க இல்லைங்களா? அதை வச்சு கேக்குறாங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து இப்போ பாதகாதிபதி தசை சந்திர தசை இல்லைங்களா?
ஆமா.
அப்போ இந்த சந்திர தசை வந்து பொதுவாக வந்து வெளிநாட்டில் இருக்கு, 8ல் மறைஞ்சு வேற இருக்காரு, ராகுவோடு சேர்ந்து இருக்காரு. அதனால அது மூல நட்சத்திரம் சாரத்தில் இருக்காரு, கேதுவோட சாரத்தில் இருக்காரு. இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக இவர் வெளிநாட்டில் இருக்கிறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். அது ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதனால வெளிநாட்டில் 2030 வரைக்கும் வெளிநாட்டில் இருந்துட்டு வந்தாருன்னா நல்லாயிருக்கும்.
இருக்கும்.
அதுக்கப்புறம் செவ்வாய் தசை வந்துட்டா உள்ளூருக்கு வந்துடலாம். செவ்வாய் வந்து திரிகோணம் ஏறி இருக்காரு இவர் ஜாதகத்தில், அதனால உள்ளூர் வருவதற்கு வாய்ப்புகள் பிரைட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால இப்பொழுது வருவதற்கு வாய்ப்புகள் அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படின்னு.
இவரு இவருக்கு மது பழக்கமும் உண்டுங்க ஐயா.
சந்திரன் ராகு சேர்ந்தா ஏதோ ஒரு மயக்கம் இருக்குன்னு தான் செய்யும் கண்டிப்பா. சந்திரன் ராகு சேர்ந்தா மயக்கம் இருக்கும். சுக்கிரன் வேற ஜலராசியில் இருக்காரு. சுக்கிரன் ஜலராசியில் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீர் சம்பந்தமான போதைக்கு அடிமை அப்படின்னு அதையும் சொல்லலாம். என்ன ஸோ அதுதான் இன்னொன்று. ரெண்டாம் இடம் வந்து கேது இருக்காரு. தான் என்ன நினைக்கிறோம் ஏது நினைக்கிறோன்னு அவருக்கே தெரியாது.
ம்.
லக்னாதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறதுனால தான் சொன்னதெல்லாம் வெற்றி அடையணும்னு ஒரு சிந்தனை இருக்கும்.
இருக்கும்.
என்ன பட் இருந்தாலும் லக்னாதிபதிக்கு சனியோட பார்வை வேற பட்டுட்டு இருக்கு. சனி யோகாதிபதியாக இருந்தாலும் சனியோட பார்வை பட்டுட்டு இருக்கிறது எப்படி? அப்போ கண்டிப்பா அந்த சின்ன சின்ன மைனஸ் பாயிண்ட்ஸ் இருக்கத்தான் செய்யும். பட் என்ன இருந்தாலும் தொழில் ஸ்தானம் நல்லா தான் இருக்கு ஜென்ரலி பார்த்தா இவருக்கு.
ம். ஐயா இப்ப இவரு
ஐயா என்ன தொழில் பாக்குறாரு ஐயா? என்ன தொழில் பாக்குறாரு?
வந்து ஒரு மெக்கானிக்கல் இதுல டிங்கரிங் ஒர்க் பண்ணாரு. ஃபாரின்ல போயி.
ம் ம்.
இப்ப வந்து இங்க போவாரு, வந்துருவாரு. போயிட்டு, போயிட்டு வந்துருவாரு கம்பெனிக்கு. 1 வாரம், 3 வாரம்.
அவர் என்ன படிச்சிருக்காரு?
அவரு டிப்ளோமா பண்ணியிருக்காரு.
Right, okay.
அதான் சார், என்ன இருந்தாலும் இவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். இப்போ கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவர் வேலையில் ஒன்றும் அவர் வேலை செய்யணும்னு நினச்சா செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. அவர் வந்து ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால அவர் வந்து என்ன சொல்கிறாரு எது சொல்கிறாருன்னு யாருக்கும் தெரியாது. அதனால கண்டுக்காம இருக்காங்க, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை.
தெரியாது. சரி. திருமண வாழ்க்கையும் அது சிரமம் தானே ஐயா?
திருமண வாழ்க்கை வந்து ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துல வந்து கேது இருக்கிறதுனால குடும்பம் அமையிறது வந்து லேட் ஆகுது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
இல்ல.
இவர் வந்து முயற்சியே கிடையாது.
ம்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட், குடும்ப உறுப்பினர்களே முயற்சி பண்ணலை இவங்க குடும்ப உறுப்பினர்கள். அதனால இவங்க குடும்ப உறுப்பினர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய எஃபோர்ட்ஸ் வந்து எதுவுமே இல்லைன்னு தான் நம்ம சொல்ல முடியும் என்ன கேட்டால்.
ம். சொல்லுங்க. ம்.
ஆனாலும் இவரே தேடலாம், இவரே தேடினார்னா அது கிடைக்கிறது கஷ்டம் தானே.
சரி. கஷ்டம் தான்.
ஆமாம்,
அது வேலைக்கு போகாதனால இவங்க யாரையும் போய் அணுக முடியல.
அதான் எப்பவுமே உத்தியோகம் புருஷ லட்சணம்.
சிரமமா இருக்கும். ஆமா.
உத்தியோகம் எப்போ நமக்கு குறையுதோ அப்போவே வந்து புருஷனுக்குரிய அந்தஸ்தே குறையுது.
சொல்லியிருக்கீங்க.
இப்போ சாதாரணமாகவே அவங்கவுங்க ரிட்டையர்ட் ஆகிட்டாவே தெரியும் சம்சாரத்துக்கிட்ட மதிப்பு மரியாதை எந்த அளவுக்கு இருக்குதுன்னு.
என்ன
இப்ப ஆனா ஏன் நீங்க இப்ப சந்திரன் வந்து 8ல இருந்து திசை நடத்துறனால வெளிநாட்டுல தானே இருக்கணுங்கய்யா. அங்கேயே ராகு இருக்காரு. அதனால அவரு வெளிநாட்டுல தானே இருந்திருக்கணும். அது ஏன் வந்தாரு இங்க அவரு அப்படின்னு ஒரு பாயிண்ட் எடுக்க முடியுங்களா ஏதாச்சு?
இப்போ பண்ணலாம் சார். இப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இவர் வந்து இவருக்கு வந்து திருப்தி இல்லை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, கல்யாணம் பண்ணின்னு போகலான்னு ஒரு சிந்தனையில் வந்திருப்பார் இவர். அதுதான் காரணம்.
ம்.
கல்யாணம் பண்ணிட்டு போகலாம், வெளிநாட்டுல இருந்தால் பொண்ணு கொடுக்க மாட்றாங்க, உள்நாட்டில் வந்து பொண்ணு கட்டிட்டு போகலான்னு அந்த சிந்தனையில் வந்திருப்பார் இவர்.
Okay, okay. ம். ம். வந்திருப்பார்.
அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
Okay.
அந்த காரணத்தில் வந்திருப்பார். இவர் பொண்ணு யாரும் அது கொடுக்காதனால லேட் ஆகுது ஃபுல்லாக, வேற ஒன்றும் இல்லை.
Okay.
ஆமாம், கரெக்டுங்களா?
Okay. Okay sir. Okay. Okay sir. Thanks.
சரி sir, okay sir, thank you.
ம். Thank you sir. Thank you.
சந்தோஷம். அப்போ இது சம்மந்தமாக வேறு யாருன்னா ஏதோ இல்லை பட்டாம்பூச்சி ஏதோ கேள்வி கேட்குறீங்க, கேட்கலாமா?
ஐயா ஐயா அடியேன் இளங்கோவன் பேசுறேன் ஐயா.
வாங்க சார், இளங்கோவன் பேசுங்க சார்.
சார், இப்போ வந்து இவருக்கு பாதகாதிபதி வந்து சனி பகவான் தான் சார். 9ஆம் அதிபதி பாதகாதிபதி.
இப்போ 3 9க்குரியவர் இருக்கார் இல்லையா? சனி வந்து பாதகாதிபதினு சொல்ல முடியாது, ஸ்திர லக்னம். ஸ்திர லக்னத்திற்கு வந்து சனி வந்து திரிகோணாதிபதி ஆயிடுறாரு.
சரி
அதுவும் 9 10க்கு ஆதிபத்தியம் வராரு.
சரி
அதனால கண்டிப்பா சனி வந்து இவரை கெடுக்கவே மாட்டாரு.
சரி.
இன்னும் வந்து
இல்ல இல்ல, நான் ஒரு நிமிஷம், கெடுக்க மாட்டாருன்னு சொல்லல. இவர் வந்து வேலைக்கு போயிட்டு போகாம இருக்கிறதுக்கு உண்டான காரணத்துக்காக சொல்றேன். அதாவது 7ஆம் பார்வையை சுக்கிரனையும் பார்க்கிறாரு, 7, 8, 9, 10ஆம் பார்வையை சுக்கிரனுடைய வீட்டையும் பார்க்கிறாரு, லாபஸ்தானத்தையும் பார்க்கறனால ஒரு வருமான முடக்கமும் இயங்காமையும் பண்ற காரணம் வந்து அவரா இருக்குமோ அப்படின்னு கேக்குறேன் ஐயா.
இல்ல, இவருக்கு வருமான முடக்கம் கிடையாது, இப்ப கூட கிடையாது.
சரி
ஏன்னா இப்ப அவர் வந்து ஒரு நாளைக்கு போறாரு, அதை ஃபுல்லா காலி பண்றாரு, அப்புறம் மறுபடியும் போறாரு, அவ்வளவுதான்.
சரி.
அவர் போனார்னா அவருக்கு வேலை கூலி உண்டு நிச்சயமா. ஆனா அவர் வந்து போல, ஏன்னா அவர் வந்து சுகத்துல இருக்காரு, சுகத்துல இருக்காரு, சந்தோஷம்.
சரி. அதான் அதாவது அவர் இயங்காம இருக்கிறதுக்கு அது காரணமா எடுத்துக்கலாமா அப்படின்னு கேக்குறேன். வேற ஒண்ணு.
ஏங்காம இருக்கிறதுக்கு காரணம் வந்து சனியினுடைய பார்வை சுக்கிரன் மேல் படுவதனால மந்தம் ஏற்படுகிறது, அவ்வளவுதான்.
அதுதான் கேக்குறேன், அதுதான் கேக்குறேன், அதுதான் கேக்குறேன்.
சனியினுடைய பார்வை சுக்கிரன் மேல படுறதுனால மந்தம் ஏற்படுகிறது, அவ்வளவுதான்.
நன்றி நன்றி ஐயா.
சனி வந்து பாதகாதிபதியா இருந்தாலும் யோகாதிபதியா இருந்தாலும் சனி பார்வை கெடுதி கெடுதி தான். அதே மாதிரி செவ்வாய் வந்து பாதகாதிபதியா இருந்தாலும் யோகாதிபதியா இருந்தாலும் செவ்வாய் பார்வை கெடுதி கெடுதி தான். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதே ரிஷப லக்னத்திற்கு குரு பார்வை நல்லதுன்னு நம்ம எடுக்கிறோம்.
கரெக்ட் தானே? ஏன்னா குரு எதிரி தான் அஷ்டமாதிபதி. இருந்தாலும் அஷ்டமாதிபதியோட பார்வைப்பட்ட இடம் வந்து நல்லா தான் இருக்கும். ஏன்னா குரு பார்வை அது. அதனால இவருக்கு வந்து என்ன கஷ்டமும் கிடையாது. நல்ல ஏதோ இப்போ சாப்பிட்ற அளவுக்கு பணம் வந்துட்டே இருக்கு. நல்லா படுத்துன்னு தூங்குறாரு, அவ்வளோதான். எதை பற்றியும் கவலைப்படலை. இதுதான் இவருடைய நிலை. ஜாலியாக இருக்காரு.
நன்றி.
ஆமாம், ஜாலியாக இருக்காரு.
நன்றி.
Thank you sir, thank you sir. சரி சார், ரைட், ஓகே. சரி, பட்டாம்பூச்சி ஏதோ கை தூக்கி இருக்கீங்க. பட்டாம்பூச்சி பறந்து வரணும். சரி, அடுத்துன்னா நான் வேற ஒன்று சொல்லுங்க பட்டாம்பூச்சி சார், வாங்க. வீடியோவில் தான் வரணும். சரி, ரைட், அடுத்தது போகலாமா?